முடி வளர்ச்சி, கண் குளிர்ச்சி, நமைச்சலுக்கான எண்ணெய் தயாரிக்க போகிறோம். இப்போ நான் வாணலியை அடுப்பில் வச்சுருக்கேன். அதை ஆன் பண்ணியிருக்கேன். அதை ஆன் பண்ணதுக்கப்புறமா ஒரு 500 தேங்காய் எண்ணெயை விடுறேன். அது நல்லா காயணும். காஞ்சிருச்சு. இப்போ அந்த சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா கருவேப்பிள்ளை பிழிஞ்ச சாறு, கருவேப்பிள்ளையை பிழிஞ்சு எடுத்த சாறை ஊற்றுறேன். நான் மருதாணி விழுத தேங்காய் எண்ணெயில் போட போகிறேன். போட்டு நல்லா கலக்கி விடணும். அது நல்லா எண்ணெயோட ஜாயிண்ட் ஆகி வேகணும். நல்லா வெந்துருச்சு. இது நல்லா கலந்ததுக்கப்புறமா கார்போ அரிசி ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறமா வெந்தயம் ஒரு ஸ்பூனு போட்டு நல்லா கலக்கி விடுங்க. இது ரெண்டும் நல்லா கலந்து அந்த சாரெலாம் இறங்குனதுக்கப்புறமா எண்ணெயை கீழே இறக்கி வச்சிடணும். ஆறுனதுக்கப்புறமா வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கணும். போயிடுச்சு, நுரை அடங்கிடுச்சு. இப்போ எண்ணெயை நான் இறக்க போகிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆறுனதுக்கப்புறமா வேறு ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. Hair oil ready.